சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்டா வருவாரு வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது என்ன வாழ்த்தும்போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினாரு அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் ரசிகர் நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போறது வந்து யாருக்குமே வெளியே சொல்ல கூடாதுன்னு சொல்லுவாங்க தான் இருக்குறேன் சேர்ந்துதான் அவசியம் இல்லன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோன்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பாப்பேன் இல்லையா அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்ல இல்ல எனக்கு பூஞ்சிச்சுண்ண அவர் ஹிந்தியில கேக்குறாருதான் கேக்குறாரு இல்ல அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் இன்னைக்கு நல்ல கேள்வி அதை சொல்றது ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளா அந்த ஒரு போன் நம்பர் தான் வச்சிருக்காரு முன்னாடி அவர் நடிகராக இருக்கும்பொழுது மட்டுமே எப்ப கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவாரு இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளவு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்பொழுதும் எப்ப போன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமா மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன்

பட் இந்த படத்துல வந்து பார்க்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருக்கு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னார் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை நிச்சயமா அவருக்கு தான் அந்த பெருமை அனைத்தும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரிங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தைக்காரன் நினைக்கிறீங்க நீங்களா டைரக்டரா அவனாக தான் இருக்கணும் ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட இதுன்றதுனால அவன் தான் வித்தை இருக்கணும் அது எம்எல்ஏ பழைய ஏதோ கோபம் தான் வந்து அந்த யாரோ நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோயினா இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான் அவன் தான் வித்தைக்காரன் திருட்டு கதை இன்னும் உங்களுக்கு என்ன தோணும் வேற நான் பேசும்போது எல்லாரும் வந்து இது திருட்டு கதை திருட்டு கதைன்னா கதை திருட்டு இல்ல கதையில ஒரு திருட்டு வருது அதை நான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன் கதையில ஒரு திருட்டு இருக்கிறது ஆமா திருடும் கதை திருட்டு கதை அல்ல அதான் என்ன என்ன ஏன்னா

அடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா ஆடியன்ஸும் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி சதீஷ் மாதிரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி அது பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும்ன்றதுக்காக தான் அந்த கொள்ளையடிக்கிற கதை ஃபர்ஸ்ட் பிடிச்சேன் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் தேங்க்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நன்றி சரி அது பேசுறத மாதிரி சொல்றேன் நீங்க நிறைய பாத்திருப்பீங்க பிரஸ் உங்களுக்கு இது ஒரு பெரிய சர்பிரைஸா இருக்காது பட் மேபி இதை பாக்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கு அதுக்குதான் ஆமா முடிஞ்சாலும் நான் இதை இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்டாவும் போட்டுறேன்

நம்புகிறேன் லவ் யூ ஆல் நன்றி சொல்கிறது அதுதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறைய பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்துது ஸோ அதோட தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸில் காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸா இருந்தது அப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையிலேருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கணும் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்னை கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டுருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்ப அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக என்னன்னா ஹே மஞ்சு நிகன் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிகிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் அவங்கள பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் இங்கே அவனுக்கு இன்றைக்கி பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னால் அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம் பட் கால் பண்ணி என் விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் உங்க பொண்டாட்டிக்கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் போயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சுருந்துருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்ட்ரவியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன் சொல்லிட்டு நான் முடிக்கும் போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அந்த கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனாக வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலே எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் வி வியா இருக்குது ஜென்ரலாக அஜித் சார் படங்கள் அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறையா வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னன்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்டாக இருக்குது தான் சொன்னேன் இதுக்காக அதை அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை அண்டு எல்லோருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோக்கும் ஃபஸ்ட்டு சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினா ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டிய அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசும்போது சொன்னா பத்து தர்ஸ்டண்ட் டேட்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லாரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ்னு ஒருத்தன் வந்திருக்கண்ணா வந்திருக்கியா தம்பி கோச்சின் போயிட்டான் நடுவில் அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னாலை அவனும் போன வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வர மீட் மீட்ல பேசி தொலைவோன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அட் குரூப்ல தூக்குறாங்க ஏன்டா இல்லை எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோவமாக இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லோரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோபப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறையா உழைச்சாங்க எல்லா சண்டையத்துல சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்டு சுப்பிரமணியம் சிவா சார் இதில் ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணியிருக்கார் அது பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆடினாலே பெரிய விஷயம் தான் எனக்குதான் அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டில் செம்மையாக ஆடிருப்பாரு ஸோ தலைவாசல் விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸில் பெரிய விஷயந்தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சுருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமாக தான் இருக்குது உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபஸ்ட்டு அந்த பஸ்ஸு சாங்கில் அதில் ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு ஒரு ஸ்டெப்பு உண்மையிலே சொல்ல நிகர்ச்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டரு அந்த ஒரு சென்டர் விஜயம்ல ஒரு தேர்ட்டி செகண்டு ஆட சொன்னார் அஸ்டண்ட்டை அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி எப்படின்னாரு ஓகே ஓகே வந்துட்டு ஓகே டேக் அப்படின்னாரு என்ன இப்படி என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படிச்சு